ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ எதை பற்றினா பொங்கல் செலிப்ரேஷனுக்காக நம்ம என்னென்னலாம் வேலை பண்ணோம், பொங்கல் டைமில் என்னென்னலாம் பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி தான். நாங்கள் துவைச்ச டைமில் நிறையா தூக்கில் எல்லாமே போட்டாச்சு. அப்புறம் கொஞ்சம் பத்தலை, அதனால் பூச்செடி மேலேயே அப்படியே போட்டு காய வச்சுட்டு மற்ற வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் துவைச்சோம், கழுவுனோம், வீடெல்லாம் பூசினோம். எங்கள் வீடு வந்து பெயிண்ட் பண்ணதில்லை, நார்மலாக ஒயிட் வாஷ் அது வந்து நாங்கள் பூசணும்னு தான் நாங்கள் சொல்லுவோம். எல்லாம் பூசி எடுத்து வச்சு நிறையா வேலை. அந்த டைமில் வந்துட்டு பொங்கலுக்கு ஒரு 4-5 நாள் முன்னாடி பழம் பழுக்க வச்சா தான் நம்மளுக்கு சாமி கும்பிட்றக்கோ வேறு ஏதாவது சாப்பிட்றக்கோ யூஸ் ஆகுன்னு சொல்லிட்டு நாங்கள் கதலி வாழை கொஞ்சம் முன்னாடியே வச்சுருந்தாங்க. அதில் இருந்துட்டு ஒரு 5-6 தாறு வெட்டிக்கிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம ரிலேஷன் முக்கியமானவங்களுக்கு கொடுத்துக்குவோம். அதெல்லாமே ரெடி பண்ணியிருந்தோம். அப்புறம் பாத்திரமெல்லாம் நிறைய கழுவி வச்சுருந்தோம். பாதி கழுவாம உள்ள கிடக்கும், பாதி வெளியில் இருந்துச்சு. எனக்கு இதில் என்னங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயமெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது கழுவுறப்பெல்லாம் எடுத்து எடுத்து பார்ப்பேன். திருகணி சொம்பு, அம்மா பேர் வந்து ஐயம்மாள், அதெல்லாம் வந்துட்டு அவங்க அம்மா கொடுத்த தட்டமாக நாங்கள் ஏதாவது கேட்டால் கூட தராது, இது எங்கள் அம்மா கொடுத்தது அப்படின்னு சொல்லும். இந்த இட்லி போசியும் கூட எங்கள் அம்மத்தா கொடுத்தது. ரீசெண்டாக அம்மத்தா இறந்துட்டாங்க. அதெல்லாம் இன்னும் அப்படியே பத்திரமா வச்சுக்கும். ஒரு சில விஷயம் தராது, நான் தர்றப்ப தான் தருவேன் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இட்லி போசி மட்டும் எனக்கு கொடுத்துருவா அப்படியெல்லாம் சொல்லுவேன். அது பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த வெண்கல பாத்திரம் எல்லாமே ரொம்ப வெயிட்டாக, இதெல்லாமே ரொம்ப காலத்தில், இதெல்லாம் எங்கள் பாட்டியோடதுங்களா. இப்போ எங்கள் அப்பாவோட அம்மா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுது இந்த குடம், இந்த சொம்பு, இதெல்லாமே அவங்களுக்கு அவங்க சீர் கொடுத்ததான் அவங்க அம்மாங்க. நல்லா வெயிட்டாக இருக்கும் பார்க்குறக்கு. இந்த எல்லா பாத்திரம், இந்த சில்வரும் இதையும் பார்க்கும்போது ஏதோ பார்க்குறக்கு ஒரு கோல்டு கலர் மாதிரி பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஏன்னா அந்த புளியெல்லாம் வச்சு உப்பு வச்சு அப்புறம் என்ன லெமனு இதெல்லாம் வச்சு தான் கழுவி வச்சுருப்பாங்க. வருஷம் வருஷம் ஒரு டைம் கழுவி வைக்கிறதா, அவ்வளோதான். தேவைன்னா யூஸ் பண்ணுவாங்க. அதில் தண்ணி குடித்தா நல்லது அப்படிங்கிற கதையெல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு என்ன, நம்ம பார்த்துட்டு வேணும்னா எடுத்துகிட்டு போவோம், வேணும்னா எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பாத்திரம் வந்து அவங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதனால அம்மாங்க வந்து கொஞ்சம் டிலேவாக கொடுப்பாங்க. சரின்ட்டு கவனம் விட்டாச்சு. அப்போ இந்த கூசா வந்துட்டு சின்ன வயசில் நாங்கள் அதில் குழம்பெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கோம். அம்மாங்க அது நல்லா அதை அப்படியே வச்சுருக்காங்க. ஒரு சிலதெல்லாம் அக்கா எடுத்துகிட்டு போயிட்டா, அந்த குட்டி குட்டியாக இருக்கிறது எல்லாமே. அப்போ இந்த திருகணி சொம்போட மூடி எனக்கு கிடச்சிச்சு. அந்த ஃபஸ்ட்டெல்லாம் அதில் அந்த தூக்குற மாதிரியே இருந்துச்சு, அதை காணோம். இருந்தாலும் அது ரொம்ப நாளாக வச்சுருக்காங்க. லைட்டாக அடியெல்லாம் ஆயிடுச்சு. இது வந்து எங்கள் அம்மத்தா கொடுத்ததுன்னு சொல்லியிருந்துச்சு. இப்போ இங்கே இருக்கிற அந்த வெண்கல பாத்திரம் எல்லாமே வந்துட்டு எங்கள் பாட்டியோடது. பாட்டிக்கு வந்துட்டு அவங்க அம்மா அப்பா சீர் கொடுத்ததுங்களாம். இந்த பால் கறக்கிறதுக்காக பால் பூசி, இந்த சொம்பு பாருங்கள், இந்த குமிழ் வச்ச சொம்பு எல்லாமே சரியான வெயிட்டாக இருந்துச்சு. சரி ஜஸ்ட் தூக்கியாவது பார்த்துக்குவோம் அப்படிங்கிறக்காக. இதெல்லாம் பாட்டியோடது, இன்னும் அப்படியே வச்சுருக்கு. அதில் பேர் வேறு எழுதி வச்சுருக்கேன். ஏதாவது கேட்டோம்னு வச்சுக்குவேன், அதில் என்னோடய பேர் இருக்குது, இது என்னோடது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி நம்மளுக்கு கொடுப்பாங்க தானே அப்படின்னு கம்முன்னு வச்சுட்டு போயிட்டேன். நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. ரொம்ப ஆசையாக இருந்துச்சுன்னா எங்கள் பாட்டிக்கு தெரியாமல் அது தண்ணியெல்லாம் மோந்து குடிச்சிட்டு திரும்ப அதுக்குள்ளேயே வச்சிருவேன். அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன். இதில் இருக்கிற ஹைலைட் என்னங்கன்னா, இது பால் கறக்கிற பால் பூசியெல்லாம் கொடுத்துருக்காங்க அந்த காலத்தில். இதில் ஒரு பிளேட் இருந்துச்சு பாருங்கள், சரியான வெயிட்டு. பார்க்குறதுக்கு இந்த கைதிகள்லாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியே இருந்துச்சு. சரி எடுத்து பார்த்துக்கலாம். இதில் எல்லாமே வந்துட்டு எங்கள் பாட்டியோட பேர் இதில் இருக்குது. எங்கள் பாட்டி பேர் செங்கம்மாள், அதில் அடிச்சிருக்காங்க செங்கம்மாள் அப்படின்னு இருக்குது. அப்புறம் எடுத்தால் பார்த்துக்கணும், கடைசியில் ஏதாவது பார்த்தானா கூட எதுக்கு எடுத்த அப்படின்னு கேட்கும். பாருங்கள், அப்படியே இந்த கைதி பிளேட் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா சரியான வெயிட்டாக இருந்துச்சு. ஆனால் எதையும் யூஸ் பண்ணிக்க மாட்டாங்க, வீட்டில் அப்படியே இருக்குது. வருஷமான அந்த கழுவுறதுக்கு மட்டும் எடுத்து கழுவிட்டு திரும்ப அதே இடத்துல நல்லா வெயிலில் காய வச்சுட்டு வச்சுருவாங்க. அப்புறம் ஒரு நாள் ஃபுல்லாக கழுவிட்டு இருந்தாங்க. அப்புறம் இப்போது இதெல்லாம் வந்துட்டு ஒரு 2 நாள் முன்னாடி பொங்கலுக்கு அந்த காப்பு கட்டு முன்னாடியே நாங்கள்லாம் வந்துட்டு இந்த ஆட்டுக்குட்டிகளை எல்லாம் கழுவி விட்டோம். 2 ஆடு இருக்குது, 2 செம்மறி ஆடு இருக்குது, மொத்தமாக 4 இருந்தது எல்லாமே நாங்கள் விற்றுட்டோம். ஏன்னா இப்போது சுற்றியும் வெள்ளாமை போட்டிருக்காங்க. அதில் வந்துட்டு பெரியப்பாங்கிறது சித்தப்பாங்க அந்த மாதிரி இருக்குங்களா, தேவையில்லாமல் சண்டை வேண்டாம், எல்லாம் நல்லா பேசிகிட்டு இருக்கிறது அப்படியே போகட்டும் அப்படிங்கிறக்காக அவங்க சைடும் எங்கள் சைடும் எல்லாமே யார் காட்டிலையும் எதுவும் போகாமல் பார்த்துக்குவாங்க. இப்போவும் போகும், சின்ன சின்ன ஏதாவது சொல்லுவாங்க, அப்போ நாங்களும் சொல்லுவோம், சொல்லாமலாம் இல்லை. என்ன சண்டை போட்டுக்க மாட்டோம். ஆடு அங்கே போயிடுச்சு இங்கே போயிடுச்சு, மாடு ஏதாவது கட்டியிருந்தா அந்த மாதிரி சொல்லிக்குவோம். செம்பிளி ஆட்டு குளிக்க வச்சா அது அப்படியே அந்த சிலுத்து சிலுத்து மேலேயே தண்ணியெல்லாம் இறக்கி விட்டுருந்துச்சு. அப்போ நாங்கள்லாம் இது பண்ணதுக்கப்புறம் பாட்டி தாத்தா வந்துட்டு அந்த எங்கள் வீட்டில் 2 மாடு இருக்குது. அப்புறம் அந்த மாட்டுக்கெல்லாம் குளிக்க வச்சுட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு வேலையாக முடிச்சுட்டே இருந்தோம். ஏன்னா தொடர்ந்து வேலை பண்ணிக்கிட்டே இருக்கோம். அது கரெக்டாக அந்த பொங்கல் டைமே வந்துட்டு எல்லா வேலையும் பண்ண முடியாது. அதுக்கு முன்னாடி முன்னாடி நாள் எல்லாம் பண்ணிக்கிட்டோம்னா ஈஸியாக முடிஞ்சுக்கும் அப்படின்ட்டு.
நாங்கள் வந்துட்டு ரொம்ப இதானா ஒரு பொங்கல்னாவே இந்த மாட்டு பொங்கலுக்கு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஒர்க் கொடுத்து பண்ணுவோம். ஏன்னா அதை நம்பி தான் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அந்த ஒரு என்ன சொல்கிறது லைஃபவே ரன் பண்ணுவாங்க. அதனால வந்துட்டு அதுக்கு நிறைய இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டு அந்த அன்றைக்கி தான் பொங்கல் வச்சு எல்லாம் சாப்பிட்டு அப்புறம் மாட்டுக்கு அந்த பெயிண்ட் பண்ணுறது, அப்புறம் அதுக்கு கொஞ்சம் மேக்கப் பண்ணுறது, பொட்டு வைக்கிறது, அந்த மாதிரி எல்லாமே அதுக்கெல்லாம் பழம் கரும்பு அதெல்லாம் கொடுப்பாங்க. தாத்தா தண்ணி மோந்து மோந்து ஊற்றி கழுவி விட்டுட்டு ஒரு வழியாக நாங்கள் பொங்கலுக்கு வந்துட்டோம். மாட்டு பொங்கல் இதெல்லாம் இன்றைக்கி வச்சது. அப்புறம் நான் பொங்கல் வச்சுட்டு அது அழகாக அப்படியே பொங்கி வந்துருச்சு. அப்புறம் பொங்கிட்டு அப்புறம் சர்க்கரை பொங்கல் தான் வச்சுருந்தோம், வெல்லம் போட்டு அந்த பண்ணியிருந்தோம். நான் எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் நான் வச்சுருந்தேன். அம்மாங்கெல்லாம் வந்துட்டு ஆடு மாடு பார்த்துட்டு இருந்தாங்க. சரி அந்த டைமில் வந்துட்டு நேரத்துலேயே தான் அந்த டைமில் நம்ம கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சிட்டோங்கன்னா நம்ம ஃப்ரீ ஆகிக்கலாம். ஏன்னா ஊரில் எங்கள் இதுலையெல்லாம் வந்துட்டு இந்த விளையாட்டு போட்டிகள்லாம் வைப்பாங்க, அது பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. சரி அதுக்கு போகலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஊர்லேருந்தே ரெடியாகி வந்திருந்தேன். எல்லாம் நார்மலாக பொங்கல் வைக்கிற மாதிரி எல்லாம் வச்சுட்டு எனக்கு இந்த பச்சை பயிறு போட்டு வைப்பாங்க பார்த்தீங்களா, அது எனக்கு கொஞ்சம் கரெக்டாக வராது. அதனால் வந்துட்டு நம்ம நார்மலாக வெல்லம் போட்டு சக்கரை பொங்கல் பண்ணிடலாம் அப்படின்ட்டு எல்லாம் பொங்கலெல்லாம் வச்சுட்டு அது அப்படியே அந்த கொஞ்சம் சுண்டணும்ல, அந்த தண்ணி வடியணும் அப்படிங்கிறதுக்காக அதெல்லாம் மூடி வச்சுட்டு கடகடன்னு சாமி எல்லாமே கழுவிட்டு நார்மலாக எப்படி அதுக்கெல்லாம் மேக்கப் பண்ணிக்கிட்டு எப்பவும் போல் நாங்கள் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். இது எங்கேங்கன்னா நாங்கள் தோட்டத்துலேயே தான் கும்பிட்டுருந்தோம். தோட்டத்தில் வந்துட்டு இந்த கிணத்துக்கு ஒட்டினா அப்படியே அது ரொம்ப வருஷமாக அப்பாங்கன்னா தாத்தா பாட்டி அவங்க வந்துட்டு அந்த சிலையெல்லாம் கொண்டு வந்து வச்சு எப்பவுமே சாமி கும்பிடுவாங்களாம். நாங்கள் எப்பவுமே நார்மலாக அங்கே பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு அப்புறம் மாட்டுக்கெல்லாம் வந்துட்டு பூஜை பண்ணிடுவோம். அம்மாங்கெல்லாம் நிறைய வேலை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் வந்துட்டு நாங்கள் எல்லா பொங்கலெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு சாமி கும்பிட்டு இருந்தோம். ஏன்னா பொங்கல் அந்த அங்கே வேலை முடித்தா தான் வந்துட்டு இங்கே சாமிக்கு மாடுகளுக்கெல்லாமே வந்துட்டு நம்ம எல்லாம் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக எல்லாமே கடகடன்னு ரெடி பண்ணிட்டு அப்புறம் கீழே இருக்கிற சாமி அது என்னங்கன்னா நாங்கள் வந்து சமாதின்னு சொல்லுவோம். அந்த நம்ம முன்னோர்களுக்கான சாமி கும்பிட்றதுக்காக அப்படி வச்சுருக்கோம். அதுக்கும் சாமி கும்பிடணும். அதுக்கு வந்துட்டு அந்த 7 சாமி வச்சுருப்பாங்க. சின்ன சின்ன கல்லில் சாமியாக வச்சு கும்பிடுவாங்க. அதுக்கு வந்துட்டு நாங்கள் அது வந்து 7 படப்பு போடுவோம். அதில் 7 இலை வச்சுட்டு தலவாழை இலை வச்சு சின்ன சின்ன இலையாக அதில் வந்துட்டு பொங்கல் வச்சு சாமி கும்பிடணும். அப்புறம் சாட்ரு பாக்ஸு, அப்புறம் மோட்டாரு, அந்த மாதிரி எல்லாத்துக்குமே சாமி கும்பிடுவோம். இந்த 7 சாமிக்கும் வச்சு கும்பிட்டு அப்புறம் அந்த சமாதி இருக்கும், அதுக்கும் வச்சுட்டு சாமி கும்பிடணும். தாத்தா இருந்தாருன்னா இன்னும் நிறையா டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவார். தாத்தா இருக்கார், இருந்தாலும் வந்துட்டு அவரால் எல்லாமே பண்ண முடியாது அப்படிங்கிறனால வந்துட்டு நானே பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட் டைம் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் ஃபஸ்ட் டைம் வந்து நான் தேங்காய் வந்து அந்த அருவாள் வச்சு வெட்டி கரெக்டாக வெட்டியிருக்கேன். எனக்கு கல்லில் மட்டும்தான் உடைக்க தெரியும். இந்த டைம் வந்துட்டு நான் கரெக்டாக பண்ணியிருக்கேன். எனக்கு அது என்ன சொல்கிறது, கொஞ்சம் பெருமையான விஷயம். அப்புறம் நீங்கள் வந்துட்டு இந்த பொங்கலுக்கு முன்னாடி நாள் வந்துட்டு மார்கழி கடைசி நாள் வந்து காப்பு கட்டுறதுன்னு சொல்லுவோம். நீங்களாம் என்ன சொல்லுவீங்க எனக்கு தெரியல. எங்கள் ஊரில் வந்துட்டு அது காப்பு கட்டுறதுன்னு சொல்லுவோம். வேப்பிலையும் அந்த பூளைப்பூ அதுவும் வச்சு கட்டுவோம். அப்போ இருந்தே நோம்பி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த நாள் வந்துமே கடகடன்னு எல்லா வேலையும் முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணிகிட்டு இருப்போம். அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு மாடு, எங்கள் நாங்கள் 2 மாடு வச்சுருக்கோம் சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த 2 மாடும் கொண்டு வந்துட்டு பெயிண்டெல்லாம் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டெல்லாம் நாங்கள் பெயிண்ட் பண்ண மாட்டோம். என்ன பண்ணுவோம்னா, விளக்கெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, விளக்கெண்ணெயில் மஞ்சள் நல்லா கலந்து அதை வந்துட்டு கொம்புக்கு பூசி விடுவோம். ஏன்னா அது வந்து ரொம்ப கூலிங்காக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவே அதை அப்படி பூசி விட்டு இந்த மாதிரி பொட்டு வச்சுருவோம். இப்போ கொஞ்ச நாளாக தான் இந்த பெயிண்ட் பண்ணுறது இது எல்லாமே. ஃபஸ்ட்டு எருதெல்லாம் இருந்துச்சுங்களா, அந்த எருதுக்காகவே நாங்கள் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் அது கரும்பு பழம் அதெல்லாம் கொடுக்குறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருந்தோம். பொங்கல் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் பொங்கல் கொடுப்போம். அது பொங்கல் சாப்பிடாது. அது தண்ணிக்குள்ளே போட்டுட்டு அப்புறம் அந்த கழுதண்ணியாக ஊற்றுனா மட்டும் அப்படி குடிச்சிக்கும். சரின்ட்டு நாங்கள் இந்த மாதிரியெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ எங்கள் சித்தப்பா பசங்கெல்லாம் முன்னாடியே கும்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பக்கத்தில் தான் இருக்கிறாங்களா, சரி நீயே வந்து பூஜை போடுறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிட்டுருந்தாங்க. அதனால் அவங்களே வந்துட்டு எல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. எல்லாம் காலையில் எழுந்திரிச்சு இன்றைக்கி நேரத்துலேயே குளிச்சுட்டு எல்லோரும் என்ன சொல்கிறது, எங்கே போனால் சக்கரை பொங்கல். ஆனால் சக்கரை பொங்கல் வந்துட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டில் இருந்துச்சு. இனிப்பு அதிகமாக கொஞ்சம் கம்மியாக அந்த மாதிரி. பொங்கல் எதுக்காகன்னா நம்ம இந்த பஞ்சபூதங்கள் எல்லாத்துக்குமே ஒரு சாட்சியாக நம்மளுக்கு நடந்த எல்லா நல்ல விஷயங்களுக்கும் எல்லாத்துக்குமே நன்றி சொல்கிற விதமாக நம்மக்கிட்ட இருக்கிற ஒவ்வொரு இதுக்காகவும் நன்றி சொல்கிறதுக்காகவே பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறோம். அந்த மாதிரி நம்மளுக்கு எல்லாமே உதவியாக இருந்தது மாடு தான் எங்களுக்கு முக்கியமாக. அதில் வர காசு தான் எங்களுக்கு ஒரு சில விஷயம் முக்கியமாக வாங்குறது எல்லாமே இருக்கும். அப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு மத்தியானம் ஆயிடுச்சு. சரின்ட்டு எல்லாம் போட்டியெல்லாம் வைக்கிறதுக்கு அலௌன்ஸ் பண்ணாங்க. சரின்னு நாங்களும் போயிட்டு தம்பி கூட விளையாடிட்டு அவனுக்கு பலூன் வேணும்னு கேட்டிருந்தான். அங்கே நிறைய பலூன் போட்டியெல்லாம் வச்சுருந்தாங்க. மேக்ஸிமம் அதுதான் குழந்தைகளுக்கு வச்சுருந்தாங்க. அதனால் வந்துட்டு எங்களுக்கு பலூன் 2-3 கொடுத்துருந்தாங்க. அவனுக்கு ஊதி கொடுத்துட்டு அவங்க கூடயே அப்படியே விளையாடிட்டு நிறைய கேம் இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் அதை மட்டும் பார்த்துட்டு சரி பார்க்குற டைம்லேயும் இந்த வீடியோ எடுத்துகிட்டே இருக்கணுமா அப்படின்னு சரி கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணலாம் இதை விட்டுட்டு அப்படின்ட்டு அதையெல்லாம் பார்த்துட்டு நிறையா இந்த பலூன் உடைக்கிறது, அப்புறம் பலூன் ஊதி உடைக்கணும், அப்புறம் முறுக்கு இந்த பானை உடைக்கிறது, அப்புறம் ஸ்பூன் வச்சு லெமன் எடுத்துக்குவோம், அதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அதெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துட்டு பாதியிலே வந்துட்டோம். எல்லா வேலையும் நம்ம இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. என்னங்கன்னா எங்கள் தோட்டத்துக்குள்ளே ஒரு சின்ன சின்ன கருப்பராய சாமி வச்சுருப்போம். அந்த சாமிக்கு வந்துட்டு எப்பவுமே ஒரு சாமிக்கு வந்துட்டு முழு சீப்பே வச்சு வாழைப்பழ சீப்பையே வச்சு சாமி கும்பிட்டு தீபம் போட்டு சாமி கும்பிடணும். அப்புறம் இது வந்துட்டு இன்னொரு சாமி, இந்த கருப்பராய சாமிக்கு வந்துட்டு நாங்கள் எப்பவுமே வருஷம் வருஷம் கிடாய் வெட்டி கும்பிடுவோம். சரி அந்த சாமிக்கும் வந்துட்டு சாமி கும்பிட்டு இந்த மாதிரி நாங்கள் 4 சாமி இருக்கோம். அவங்க தான் வந்துட்டு எங்களுக்கு எல்லாம் அந்த வெள்ளாமை எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நம்மளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம். அது ஒரு அவங்களோட நம்பிக்கை. அதனால் வந்துட்டு எல்லாமே பண்ணிக்கிட்டு இது நாங்கள் என்ன சொல்லுவோங்கன்னா தேங்காய் வளம் மாற்றுறது அப்படின்னு சொல்லுவோம். எல்லா சாமிக்குமே கண்டிப்பாக பண்ணணும் அப்படிங்கிற, அப்படி பண்ணால் நம்மளுக்கு எல்லாமே கொஞ்சம் நல்லதாக நடக்கும், நல்ல வரவுகள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையாக இது எல்லாமே பண்ணுறோம். இது எல்லாமே எப்பவுமே தாத்தா தான் மாற்றுவாங்க. அப்புறம் சரின்ட்டு நான் பண்ணேன். அப்புறம் இது வந்துட்டு நாங்கள் இதெல்லாம் ஒரு போன வாரத்துலேயே வந்துட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன் மண்பானைன்னு சொல்லிட்டு. அங்கே போயிட்டு நாங்கள் நாய் அந்த மண் இதுலேயே செஞ்ச அந்த அந்த சிலை வாங்க போயிருந்தோம். எதுக்காகனா பெரிய அக்காவே வாங்கிட்டு வந்துட்டா. அக்காங்க வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது. அது எதுக்காகனா வந்துட்டு எங்களுக்கு நாய் கொஞ்ச நாளாகவே செட் ஆகலை. வந்தால் ஏதோ ஒன்று பிரச்சனையாகவே இருந்துச்சு. ஒன்றா இறந்து போயிடும், இல்லைன்னா ஏதோ ஒரு பிரச்சனைனால அதுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமையே இருந்துச்சு. அதனால் வந்துட்டு இன்னொரு கருப்பராய சாமி இருக்கும். அது வந்து எப்படின்னா இந்த எல்லை கருப்பராய் மாதிரி, இப்போ எப்படிங்க நம்ம படத்துல எல்லாம் பார்ப்போம், இந்த சாமி நம்மளை பாதுகாத்துக்கும் அந்த மாதிரி இருக்கிற அந்த கருப்பாங்க கோயிலில் வேண்டியிருந்தால் சரின்ட்டு அங்கே நிறைய பேர் வைப்பாங்க தோட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே. அதுக்காக நாங்கள் அங்கே கொண்டு போய் வச்சுட்டு அங்கேயும் சாமி கும்பிடுவோம். அந்த அந்த இது வைக்கிறதுக்காக மட்டும் இல்லை, நான் நார்மலாகவே சாமி கும்பிடுவோம். அதையும் வச்சுட்டு தேங்காய் பழம் உடச்சி சாமி கும்பிட்டு வந்தோம். அது எல்லாமே இன்றைக்கி நம்ம மாட்டு பொங்கல் அப்போ எல்லாமே பண்ணியிருந்தோம்.
இந்த மாதிரி நிறைய பேர் வேண்டுதல் வச்சு அங்கே கொண்டு போய் வைப்பாங்க. அங்கேயும் அப்படி தான். அங்கெல்லாம் வந்துட்டு நாங்கள் தேங்காய் பழம் கொண்டு போய் வச்சு இது பண்ணோங்கன்னா அது எதுவுமே எடுத்துகிட்டு வர மாட்டோம். மற்ற எல்லா கருப்பராயன் கோயில் வேறு கோயிலாக இருந்தால் ரெண்டு பழத்தை மட்டும் அந்த சந்தன குச்சியை குத்தி வச்சுட்டு மற்றெல்லாம் எடுத்துகிட்டு வருவோம். இங்கே வந்துட்டு நாங்கள் அப்படி எடுக்கவே மாட்டோம். இது நேரத்துக்கு நேரம் ஈவினிங் ஆயிடுச்சு. இது வந்து பக்கத்துலேயே இருக்கிற கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு 2-3 ஏக்கரை தள்ளினா அப்படி ஒரு கோயில் இருக்குது. இது ராக்காச்சி கோயில்னு சொல்லுவோம். இது வந்துட்டு ஒரு என்ன சொல்கிறது, போக வர நம்மளுக்கு ரொம்பவுமே ஒரு பாதுகாப்பாக இருக்கிற சாமின்னு எல்லாம் எங்கள் தோட்டத்தில் எல்லாத்துக்குமே ஒரு நம்பிக்கை, எங்கள் ஊர்லேயே ஒரு நம்பிக்கை. அதனால் அங்கே போயிட்டு அங்கேயும் போயிட்டு சாமி கும்பிட்டு ஈவினிங் ஆகிடுச்சு. அங்கேயும் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. பொங்கலோடதே முடிஞ்சிருச்சு. Thank you.